அமுதமுகில்ல என்ன இன்னைக்கு ஸ்வீட் செய்ய போகிறோம்னா somosa. நல்லா மைதா மாவு எடுத்து சலித்து கால் கிலோ எடுத்திருக்கேன். இதுக்கு பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு அரை மூடி தேங்காய், பொட்டுக்கடலை ஒரு ஐம்பது இருக்கும் வச்சுருக்கேன். உப்பு தண்ணி கலந்து தண்ணி, நெய், இதை வச்சு தான் பிணைய போகிறோம். ஃபஸ்ட்டு மாவை பிணைஞ்சு ரெடி பண்ணிக்குவோம். தாராளமாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குவோம். ஏன்னா நல்லா சாஃப்டாக மொறுமொறுப்பு கொடுக்கும். அதனால தான் அந்த நெய் சேர்க்குறோம். இதை மாவோட ஃபஸ்ட்டு கிளறிக்குவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு பிணைவோம். ஒரே தான் ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. வீடியோக்காண்டி கொஞ்சம் தான் செய்கிறேன் நான், அப்புறம் செஞ்சுக்கலாம். நல்லா டைட்டாகவே பிணைங்க, மாவு லூஸாக இருக்கக்கூடாது. நல்லா பிணைஞ்சு உருட்டிக்கணும். நல்லா பிணைஞ்சோன்னே நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு டைட்டாக இருக்கணும் மாவு. நல்லா கெட்டியாக அப்படியே பிணைஞ்சு ஒரு அரை மணி ஒரு கால் மணி நேரம் ஊறினா போதும். ஊற வைங்க, அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு மூடிடுவோம். ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன்.
இப்போ கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம பூரணத்துக்கு ரெடி பண்ண வச்சுருந்த தேங்காயை போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்குவோம்.
தேங்காயை போட்டு வதக்கி
நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குங்க. ஏலக்காய் பொடி வேணும்னா இந்த பூரணத்தில் சேர்த்துக்கலாம்.
ஏலக்காய் பொடி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேருங்க, நான் சேர்க்கலை.
எங்கள் வீட்டில் அந்த ஏலக்காய் வடையே பிடிக்காது, அதனால நான் போடலை.
இங்கே பிடிக்காது யாருக்கும் ஏலக்காய். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க.
நல்லா பொன்னிறமாக கிண்டிக்குவோம்.
ரொம்ப அடிக்க வேண்டியது இல்லை, ஒரே ஒரு கிண்டு.
அப்படியே வச்சோம்னா திப்பி திப்பிலியாக ஒரு மாதிரி இருக்கும். சிம்மில் வச்சு பொறுமையாக அப்படி வறுத்துக்குங்க தேங்காய்.
நம்ம தேங்காய் வறுத்தோம் இல்லையா, அதுலேயே பொட்டுக்கடலையும் போட்டு
இப்போ வந்து பொட்டுக்கடலையும் தேங்காய் எடுத்துகிட்டு பொட்டுக்கடலையும் அதிலேயே போட்டு ரொம்ப வதக்க வேண்டாம்.
ஒரு கிண்டி கிண்டிக்குவோம்.
பொட்டுக்கடலையை கிண்ட வேண்டியதில்லை, இருந்தாலும் வாசமாக இருக்குன்னு கிண்டுறேன்.
பொட்டுக்கடலை வறுக்க தேவையில்லை, இருந்தாலும் வாசமாக இருக்குமேன்னு
ஒரே ஒரு கிண்டு கிண்டிக்குவோம்.
நான் கிண்டி வறுத்து எடுத்துக்கிட்டேன்.
இப்படி கொர கொரப்பாக அடிச்சுக்குங்க, கொர கொரப்பாக. இப்போ தேங்காய் துருவல் ஒரு பொடி தான் பிடிக்க போகிறோம். இதோட இதுக்கு தேவையான அளவு ஜீனி. உங்களுக்கு இனிப்பு தேவையாக இருந்தால் நிறையா போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு நூறு ஜீனி சேர்த்துருக்கேன் நான். கால் கிலோ மாவு நூற்றம்பது ஜீனி இருக்கும்னு வச்சுக்கோங்க. பாருங்கள், செமைய பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதான் நம்ம உள்ளாரி சோம்பு சாப்பில் வைக்க போகிறோம். ஊற வச்சது கொஞ்சம் உப்பி உப்பு நாப்பில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம சோம்பு சாஸை ரெடி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். எடுத்துக்கோங்க. பொரிகட்டையில் தான் தேய்க்கணும். இப்போ கொஞ்சமாக சின்ன பாடாக கையில் ஒட்டாது, வெண்ணெய் நிறையா விட்டுருக்கோம், அதனால் ஒட்டாது. இங்கே பாருங்க, ஒட்டாது. வச்சு நம்ம பூரி தேய்ப்போம்ல, அது மாதிரியே நைஸாக நீங்கள் தேய்ச்சிக்கணும். ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாததுனால நானே காமிக்கிறேன் ஒரு கையிலேயே. நீங்கள் யாராவது ஹெல்ப்புக்கு வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், ஒட்டவே ஒட்டாது, நைஸாக வரும். இது ஏதாவது ஒரு சின்ன மூடி எடுத்துக்கோங்க அழகாக. அதை ரவுண்டு ஷேப்காண்டி இது இப்படி பண்ணிங்கன்னா வட்டமாக அப்பளம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதில் நம்ம பூரணத்தை வச்சு ரெடி பண்ணி வைக்க வேண்டியதான். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி ரெடி பண்ணி இப்படி போட வச்சுக்குவோம் அந்த பேப்பரில். இப்போ எல்லாம் ரெடி பண்ணோடனே காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சோம்சாவையும் நான் சோம்சாவுக்கு ரெடி பண்ண வந்து அந்த அப்பளம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் எல்லாம் ரவுண்டாக நம்ம தேய்க்கிறதுக்கு இப்படி ஒரு கிண்ணத்தை வச்சு ஒரு அமுக்கு அமுக்கிக்கணும். சாப்பாட்டப்பா ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் அப்படி அமுக்கிக்கிட்டிங்கன்னா அப்படி வரும். முடிஞ்ச மட்டும் நைஸாக லேசாக இருக்குது பாருங்கள், காற்று மாதிரி லேசாக பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு சோம்சா வந்து மொறு மொறுன்னு நல்லா வரும். இங்கே பாருங்கள், ஒரே அளவாக இருக்கும். சோம்சா கட்டை எல்லார் வீட்லேயும் இருக்காது, என்னக்கிட்ட இல்லை. அதனால தான் நான் இப்படி ஒரே ஷேப்பாக இருக்குமேன்ட்டு இப்படி இது பண்ணேன். இப்போ பூர்ணத்தை ரெடி பண்ணுவோம். இந்த இருக்கா, இதில் வந்து கொஞ்சமாக இப்படி அள்ளி வச்சுக்குங்க.
பூரணத்தை வச்சுக்கிட்டு சைஸ் பண்ணி பொறுமையாக பண்ணணும். இதை அப்படியே கொண்டாந்து க்ளோஸ் பண்ணுங்க. சரியா? க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி அமுக்கி கொடுத்தீங்கன்னா அது பிரியாது. ஒரு மடக்கு மடக்கி இப்படி அமுக்கிடுங்க. விளிம்பில் ஓரத்தில் விளிம்பை வந்து கார்னர் ஓரமாக இருக்குது பார்த்தீங்களா, எப்படி காமிக்கிறேன் பாருங்க, அதை இப்படி அமுக்கிடுங்க. அமுக்குனீங்கன்னா எண்ணெயில் போட்டு பொறிக்கையில் பிரியாது. இல்லாட்டா நம்ம வச்ச பூரணமெல்லாம் அப்படியே உதிர்ந்து கருப்பாயிரும் எண்ணெய். சரியா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போட்டு எண்ணெயில் பொரிக்க வேண்டியதான். நினச்சா முடியாதது எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தனியாக செய்யலாம், வீடியோ எடுத்துக்கிட்டு செய்ய முடியாது. யாராவது ஒருத்தர் ஹெல்ப்புக்கு தான் வேணும். நான் கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு எல்லாம் அது இதுன்னு சறுக்கு வைக்கிறோம். சரி என்ன ஒரு ஒருத்தரையும் கூப்பிட்டு என்ன பண்ண போகிறான், நம்மளே செஞ்சுருவோன்ட்டு முடிந்தால் முடி முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. எல்லாத்தையும் இப்படி ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஒன்றே ஒன்று காமிச்சிட்டிங்களே, நான் எங்கே பார்க்கலையேன்னீங்கன்னா மறுவாட்டியும் காமிக்கிறேன். இப்படி அப்பளம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. நம்ம அடித்து வச்ச பூரணத்தை வந்து அதில் நடுவில் சேவ் பண்ணிக்கிங்க. நேராக கொண்டாந்து கரெக்டாக அதோட க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி விரலில் அமுக்கி கொடுங்க. இப்படி அமுக்கி கொடுங்க. அமுக்கி கொடுத்த பிறகு அதை ஒரு உருட்டு உருட்டிக்குங்க. இங்கே பாருங்க, உருட்டி அப்படியே அமுக்கிடுங்க, பிரியாது. சரியா? இல்லைன்னா பூரணம் பிரிஞ்சு அதில் விழுந்து கொட்டி போயிடும். அதனால தான் இப்படி அமுக்கி. இதில் இன்னும் கட்டையில் வச்சு செய்கிறதுக்கும் இதுக்கு என்ன கட்டையெல்லாம் இல்லை என்கிட்ட, அதனால் நான் அப்படியே செஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பார்த்தீங்களா அழகா? அப்படியே போட்டு எண்ணெயில் பொரிக்க வேண்டியதான். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம பொரிக்க போகிறோம். வாங்க போகலாம். பாருங்கள் போய் அகலமாக கடாய் வச்சு நான் ஆயில் விட்டுட்டேன். இப்போ வந்து பொரிப்போம்.
இப்படி அமுக்கி அமுக்கி விட்டிங்கன்னா அழகாக அது அது வரும். அகலமாக இருக்குது, அதனால் ரெண்டு ரெண்டாக போட்டு பொரிப்போம். இப்படி அமுக்கி கொடுத்தீங்கன்னா பூரி மாதிரி உப்பிக்கும். நம்ம சோடா போட எதுவும் சேர்க்கலை ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் சோடா பூ ஆப்ப சோடா சேர்ப்பாங்க, நான் சேர்க்கலை. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு போகிறீங்க. இப்படி நம்ம கார்னர் மூடினதுனால இது பிரியாது. அப்படி அழகாக உங்களுக்கு சோமசா கிடைக்கும். மொறு மொறுன்னு ரெடி ஆகிட்டு பாருங்கள். அடுப்பை கம்ப்ளீட்டாக நீங்கள் சிம்மில் தான் வைக்கணும். எண்ணெய் காஞ்சிட்டுனாவே போதும். எண்ணெய் காய்ச்சுன்னா நம்ம குறைச்சிடலாம். இப்போ இதெல்லாம் எடுத்துருவோம். எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் நான் பொரிச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எல்லாத்தையுமே பொரிச்சாச்சு. எதையுமே தூசி எதுவுமே வரல பாருங்கள். எதுவுமே பிரியலை பாருங்கள். எண்ணெய் ஊற்றுனது அப்படியே தான் இருக்குது. நம்ம அப்படி நல்லா க்ளோஸ் பண்ணிட்டோம்னா பிரியாது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கடைசி. எல்லாம் பொரிச்சிட்டேன், உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எடுத்து. ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ சூப்பராக நம்ம சோமா சோமாசா ரெடியாக இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், அவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு
அவ்வளோ சூப்பராக நல்லா அழகாக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லாவே ரெடியாகி இருந்துச்சு சமோசா.
எண்ணெயெல்லாம் குடிக்காமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சாப்பிடவும் நல்லா மொறுமொறுப்பாக இருந்துச்சு. ஏன்னா நெய் விட்டுருக்கோம் இல்லையா, அதனால் நெய் விட்டு பிணைஞ்சோம் இல்லையா, அதனால் நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு.
அப்படியே மொறு மொறுன்னு இருக்குது. ஒரு சோமசாவை உடச்சி உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு கேட்குதா? மொறு மொறுன்னு சூ சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மொறு மொறுன்னு இருக்குது. நீங்களும் இதே மாதிரி காற்று புதாவது டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும், எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
நீங்களும் இந்த மாதிரி தீபாவளிக்கு சமோசா செஞ்சு
நீங்களும் இதே மாதிரி நான் செஞ்ச மெத்தேடுலேயே செய்யுங்க.
வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க.
உள்ளரி நல்லா நம்ம வச்ச பூரணம் உருகி இருக்குது. அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் திங்கிறதுக்கு. மறக்காமல் இதே மாதிரி
செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு தீபாவளிக்கு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.